தவெக தலைவர் விஜய் நேரத்தை மிச்சப்படுத்த ஜெட்டில் பயணிக்கிறாரா, அதன் விலை எவ்வளவு என்றெல்லாம் தகவல்கள் வருகின்றன. அது குறித்த விவரங்களை தற்போது பார்க்கலாம். ஒரே நேரத்தில் சினிமா துறையிலும் அரசியலிலும் பயணித்து வரும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அண்மை காலமாக பயன்படுத்தும் தனியார் ஜெட் விமானம் பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அவ்வப்போது படப்பிடிப்பு மற்றும் அரசியல் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க விஜய் பல்வேறு ஊர்களுக்கு பயணிக்க வேண்டியிருப்பதால் நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையில் அவர் ஒரு தனியார் ஜெட் விமானத்தில் பயணித்து வருவதாக கூறப்படுகிறது. Hawker eight hundred X P என்ற ஜெட் விமானம் விஜய்க்கு சொந்தமானது என்று கூறப்பட்டாலும் அது எந்த விதத்திலும் இப்போது வரை உறுதி செய்யப்படவில்லை. பெரும்பாலும் அவர் திரைப்பட படப்பிடிப்புகள், அரசியல் நிகழ்வுகளுக்கு இந்தியாவுக்குள் பயணம் மேற்கொள்ளும் போது இந்த ஜெட் விமானத்தையே பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்த விமானத்தின் ஒட்டுமொத்த மதிப்பு எட்டு கோடி ரூபாய் என சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு இதில் பயணிக்க வாடகை என்றால் பதினான்கு லட்சம் ரூபாய் வசூலிக்கப்படுகிறதாம். இந்த ஜெட் விமானத்தின் உள்கட்டமைப்புகளை தலைவர்களுக்கு ஏற்ப நவீன வசதிகளுடன் மாற்றியிருந்தால் அதற்கான விலை இன்னும் கோடிகளை தொடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது விமானத்தின் விலை மற்றும் வாடகைதான். அது மட்டுமல்லாமல் இந்த விமானத்தின் பராமரிப்பு செலவு, விமான பணிப்பெண்களுக்கான ஊதியம் எல்லாம் பார்த்தால் பயன்பாட்டு கட்டணமே சில லட்சங்களை எகிறும் என்று கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் எட்டு பேர் முதல் பதினான்கு பேர் வரை பயணிக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் சொகுசு நாற்காலிகள், ஆலோசனை அரங்கு, பொழுதுபோக்கு அம்சங்கள், சிறு மதுபான கூடம், செயற்கைக்கோளில் இயங்கும் தொலைபேசி வசதிகள் போன்றவை இந்த ஜெட் விமானத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த விமான பயணத்துக்கு இரண்டு விமானிகள், தேவைக்கு ஏற்ப ஒன்று அல்லது இரண்டு பணிப்பெண்கள் இருப்பார்கள் எனவும் கூறப்படுகிறது. தேர்தல் வரும் நேரத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டுள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது சுற்றுப்பயணத்தை கோவையிலிருந்து தொடங்கிவிட்டார். அதேபோல தவெக தலைவரும் சுற்றுப்பயணத்தை திட்டமிட்டுள்ள நிலையில் நேரத்தை மிச்சப்படுத்த இந்த ஜெட்டை பயன்படுத்த உள்ளார் என தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் சென்று படப்பிடிப்பை முடித்துக் கொண்ட விஜய் மதுரையிலிருந்து சென்னைக்கு திரும்ப இந்த ஜெட்டை தான் பயன்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.